வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செஞ்சுருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு special. இன்றைக்கி வந்து சண்டே, அதனால் பார்த்தீங்கன்னா special ஐட்டம் தான் செஞ்சுருக்கேன். நான் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சாதம், முருங்கைக்காய் கேரட் போட்டு சாம்பார், முருங்கைக்காய் கேரட்லாம் போட்டு சாம்பார், மட்டன் குழம்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிருந்தேன். எங்கள் பேத்திங்க, எங்கள் பொண்ணு, மரும பிள்ளை எல்லாருமே வந்திருக்காங்க. அதனால் மட்டன் போட்டு மட்டன் உருளைக்கிழங்குலாம் போட்டு மட்டன் குழம்பு, chicken gravy chicken gravy chicken sixty five, மாம்பழம், முட்டை வந்து கிரேவி பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்துக்கு எதுக்கு வேணால் தொட்டு சாப்பிட்லாம் இந்த முட்டை கிரேவி. இது மட்டன் ஃப்ரை, ரசம், தயிர். இதுதான் என்னுடைய special. எல்லோரும் அன்னைஸ் கிச்சனுக்கு வாங்க, சாப்பிடலாம். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஒரு தரம் எங்கள் அன்னைஸ் கிச்சனுக்கு, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் வரணும். அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.